வணக்கம் நண்பர்களே, திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அடங்கியுள்ள பத்து ரகசியமான மர்மங்களை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பல விசித்திரமான மர்மங்கள் நிறைந்த கோவில்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட கோவில்களில் ஒன்றுதான் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆனால் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் மர்மங்கள் நிறைந்த கோவில்களில் ஒன்றுதான். ஆந்திராவில் சித்தூர் மாவட்டம் திருமலா மலைப்பகுதியில் அமைந்துள்ளது இந்த கோவில். இந்திய கட்டிட கலாச்சாரத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்த கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு பல பெயர்கள் உள்ளன. திருப்பதி பாலாஜி, ஏழுமலையான், வெங்கடாஜலபதி என பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றனர். கடவுளின் அதிகாரப்பூர்வ பெயர் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி ஆகும். இங்கு சுவாமி பத்மாவதி அம்மையாருடன் காட்சி தருகின்றார். இங்கு வரும் பக்தர்கள் தங்களுக்கான வேண்டுதலை முழு மனதுடன் செய்தால் நிச்சயம் நிறைவேறும் என நம்பப்படுகின்றது. இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் தலைமுடியை காணிக்கையாக வழங்குகின்றனர். இந்த கோவிலை சுற்றி உள்ள பத்து மர்மமான விஷயங்களை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று, இங்கு மூலவராக இருக்கும் வெங்கடேஸ்வர சுவாமி சிலையில் உண்மையான முடி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த முடி எப்பொழுதும் சிக்காமல் இருப்பதாகவும் சாஃப்டாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது சிலையில் பின்பகுதியில் வளர்ந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதனால் இதற்கான ஆதாரங்கள் ஏதும் இல்லை. இது மர்மமாகவே இருக்கின்றது. இரண்டு, பகவானை கருவறை வெளியில் இருந்து தரிசனம் செய்பவர்களுக்கு சுவாமி கருவறையின் நடுவில் இருந்துதான் தரிசனம் தருவது போல தோற்றமளிக்கும். ஆனால் கருவறை உள்ளே சென்று வெளியே வந்து பார்த்தால் சுவாமி சற்று விலகி வலதுபுறம் இருந்து தரிசனம் வழங்குவது போல தோற்றம் தரும். அது எப்படி ஒரே நேரத்தில் ஒருவருக்கு நடுவில் இருப்பது போலவும் மற்றவருக்கு வலதுபுறம் இருப்பது போலவும் தோற்றம் இருக்கும் என யாரும் விளக்கம் சொல்ல முடியவில்லை. இது வெறும் இல்யூஷன் என சொன்னாலும் இது கடவுளின் மகிமை என சிலர் சொல்கின்றனர். இதனால் தான் இது மர்மம் என்று சொல்கின்றனர். மூணு, இந்த வெங்கடேஸ்வர சுவாமி சிலை லட்சுமி அம்சத்தையும் கொண்டுள்ளது. ஒரே சிலையில் சுவாமியும் அம்பாளும் காட்சி தருவதாக கூறப்படுகின்றது. இதனாலேயே திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அலங்காரம் செய்யும் பொழுது ஆண் மற்றும் பெண் இரு அலங்காரங்களும் நடக்கும். இது எப்படி சாத்தியம் என்பது மர்மம்தான். நாலு, வெங்கடேஸ்வர சுவாமி சிலை ஒரு விசேஷமான கல்லால் செதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த சிலை பார்க்க உயிர்த்துவமாக இருக்கும். உண்மையிலேயே பகவான் விஷ்ணு அமர்ந்துள்ளது போன்ற தோற்றமளிக்கும். இந்த சிலைக்கு பல நேரங்களில் வியர்வை வருவது வியர்வை துளிகள் தென்படும். அதனால் அந்த கோவில் உள்ளே ஏசி பொருத்தப்பட்டு குறைவான தட்ப வெப்பநிலை பராமரிக்கப்படுகின்றது. எப்படி இந்த வியர்வை வருகின்றது என்பது மர்மம்தான். அஞ்சு, இந்த கோவிலில் இருந்து சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்கின்றனர். அந்த கிராமத்திற்குள் வெளிநபர்களை அவர்கள் அனுமதிப்பதில்லை. அவர்களுக்கு என தனி சட்டத்திட்டங்களுடன் வாழ்கின்றனர். அங்கிருந்துதான் பகவானிற்கு தேவையான பூ, பழங்கள், தயிர், பால், வெண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் வருகின்றன.
ஆறு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பகவான் திருவுருவ சிலைக்கு சந்தன காப்பு நடைபெறுகின்றது. சந்தனம் பூசப்பட்டு பின்னர் அபிஷேகம் நடந்ததும் சுவாமியின் நெஞ்சில் லட்சுமியின் உருவம் தோன்றுகிறதாக கூறப்படுகின்றது. இது எப்படி சாத்தியம் என்பது மர்மம்தான். ஏழு. கோவில் கருவறைக்குள் ஒரே ஒரு விளக்கு மட்டுமே எரிகின்றது. இந்த விளக்கிற்கு எண்ணெயோ நெய்யோ யாரும் ஊற்றுவதில்லை, ஏன் திரி கூட போடுவதில்லை. ஆனால் தீபம் இருபத்தி நாலு மணி நேரமும் எரிந்து கொண்டிருக்கின்றது. இது எப்படி எரிகின்றது என யாருக்கும் தெரியவில்லை. அவ்வளவு ஏன், இது எந்த காலத்திலிருந்து எரிந்து கொண்டிருக்கின்றது, யார் இதை பற்ற வைத்தது என எந்த விவரமும் இல்லை. எட்டு. பச்சை கற்பூரம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதை எந்த கல்லில் மீது தடவினாலும் அந்த கல் உடைந்துவிடும். ஆனால் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பச்சை கற்பூரம் பூசப்படுகின்றது. ஆனால் இதுவரை ஒரு கீறல் கூட இல்லை. இது எப்படி சாத்தியம் என தெரியவில்லை. ஒன்பது. கருவறைக்கு செல்லும் முன்பு அதன் நுழைவாயிலில் வலதுபுறம் உள்ள கதவின் அருகே ஒரு குச்சி வைக்கப்பட்டிருக்கும். அந்த குச்சியால் தான் ஏழுமலையான் அடி வாங்கியதாகவும் அதனால் அவருக்கு நாடி பகுதியில் அடிபட்டதாகவும் அதன் காரணமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் பகவானின் நாடி பகுதியில் சந்தனம் வைக்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இது நம்பிக்கை என்றாலும் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. பத்து. பகவான் திருப்பதி வெங்கடேஸ்வரனின் திருவுருவ சிலையின் மீது காதை வைத்தால் ஒரு பெரும் கடலின் ஓசை கேட்கின்றதாம். இந்த உலகின் ஓசையும் ஒரு பெருங்கடலின் ஓசைதான். அதனால் உலகையே தன்னுள் வைத்திருக்கிறார்கள் என கூறப்படுகின்றது. இது எப்படி சாத்தியம் என்பது தெரியவில்லை. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அடங்கியுள்ள இந்த பத்து மர்மங்களை குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.